ஆண்டவர் இயேசுவில் அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளே, பண்டைய காலத்தில் யாராவது காயமுற்றால் அந்த காயத்திலே உமிழ்நீரை தொட்டு வைப்பது நாம் பார்க்கின்றோம். உமிழ்நீர் என்பது மருத்துவ குணம் கொண்டது. அவ்வாறு தொட்டு வைக்கின்ற பொழுது அந்த புண்ணோ அல்லது காயம்பட்ட இடமோ விரைவில் குணமாகிவிடும் என்று சொல்லி பல நேரத்திலே நாமும் அந்த செயலை செய்திருக்கின்றோம். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே காது கேளாதவரும் திக்கி பேசக்கூடிய ஒரு மனிதனை ஆண்டவர் பார்க்கின்றார். எப்படிப்பட்ட ஒரு சூழலிலே பார்க்கின்றார்? அவனுடைய அவல நிலையை காண்கின்றார். அவனுடைய பரிதாப நிலையை கண்டு அவன் மீது பரிதாபப்படுகின்றார். எனவேதான் கூட்டத்திலே ஆண்டவர் அவனை குணமாக்கியிருக்க முடியும். ஆனால் ஆண்டவர் அவ்வாறு செய்யவில்லை. ஏனெனில் அன்றைய காலகட்டத்திலே யாரெல்லாம் நோயோடு இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் ஏதோ பாவம் செய்தவர்கள் என்று சொல்லி கருதப்பட்டார்கள். இவன் பாவி அல்ல, கடவுளுடைய இரக்கத்தை பெற்றுக்கொள்வதற்காக வந்திருக்கிறான் என்று சொல்லி அவனை தனியே அழைத்து, அதாவது அவனுக்கு மதிப்பு கொடுத்து அவனுக்கு அவனுடைய நோயை ஆண்டவர் குணப்படுத்துகின்றார். உமிழ்நீரை தொட்டு காதுகளிலும் நாவிலும் வைத்து அவனை குணப்படுத்துகின்றார். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நோயாளிகளுக்கு நாம் மதிப்பு கொடுக்க வேண்டும். பல நேரத்திலே நாம் ஒரு சில கூட்டங்களிலே பார்க்கின்றோம், என்ன நடக்கிறது, அந்த நோயாளி குணம் பெற்று விட்டான் சொல்லி அவனை வைத்து விளம்பரப்படுத்தி அவனை வைத்து பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு கூட்டத்தை நாம் கண்டுகொள்ளுகின்றோம். ஆண்டவர் அதை குறித்து வருத்தப்படுவார். ஆண்டவரே நோயுள்ள மனிதனை தனியாக அழைத்து சென்று குணப்படுத்தியிருக்கிறார் என்றால் நாமும் அதைத்தான் செய்ய வேண்டும். பல நேரத்திலே இவனை தொட்டுவிட்டார், அவனை தொட்டுவிட்டார் என்று சொல்லி பல நேரத்திலே அந்த நோய்வாய்ப்பட்ட அந்த மனிதனை வைத்து விளம்பரப்படுத்தி அவனை அசிங்கப்படுத்தி பல நேரத்திலே பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு கூட்டத்தையும் நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய முதல் பாடம், நோயாளிகளுக்கு நாம் மதிப்பு கொடுக்க வேண்டும் என்பதுதான். இரண்டாவதாக திறக்கப்படு என்று ஆண்டவர் குறிப்பிடுகின்றார். திறக்கப்படு என்பதை இரண்டு வழிகளை நாம் பார்க்கலாம். திறக்கப்படு, பிறரை நோக்கி நாம் சொல்ல வேண்டிய வார்த்தை திறக்கப்படு. எதை திறப்பது? இன்றைய சமூகத்திலே எத்தனையோ மக்கள் கவலையோடு, கஷ்டத்தோடு, வேதனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய கவலைகளை திறந்து தூக்கி எறியக்கூடிய அளவுக்கு எனது பிரசனத்தை நான் அவர்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறேனா என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். கவலை, கஷ்டம், வேதனை, தனிமை என்று சொல்லி பலர் திறக்கப்படாமல் அப்படியே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவருடைய இரக்கத்தை அவர்கள் பெற்றுக்கொள்ளவில்லை. ஆண்டவருடைய இரக்கத்தை, ஆறுதலை அவர்கள் பெற்றுக்கொள்ளவில்லை. நாம் அவர்களை நோக்கி நானே உனக்கு திறப்பேன் என்று சொல்லி நாம் அவர்களை நோக்கி செல்கிறோமா? சிந்தித்து பார்க்க வேண்டும்.
இரண்டாவதாக திறக்கப்படுகின்ற வார்த்தை அது நமக்கும் ஒரு நற்செய்தியாக கொடுக்கப்படுகிறது. எதை திறப்பது? ஆண்டவருடைய வார்த்தை அறிவிக்கப்படுகிறது. ஆண்டவருடைய வார்த்தை அறிவிக்கப்படுகின்ற போதெல்லாம் பல நேரத்திலே நாம் மூடிய இதயமாகத்தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய காதுகள் மூடப்பட்டிருக்கிறது, இதயம் மூடப்பட்டிருக்கிறது. இறை வார்த்தை பலன் கொடுக்க வேண்டுமென்றால் ஆண்டவர் சொல்வது போல நல்ல நிலத்தில் விழுந்த விதைகளாக நம்முடைய இதயத்தை திறந்து பார்க்க வேண்டும். காதுகளை நாம் திறந்து இறை வார்த்தைக்கு செவி கொடுக்க வேண்டும். அவ்வாறு செவி கொடுத்தால்தான், அவ்வாறு திறக்கப்பட்டால்தான் நாம் பலன் கொடுக்க முடியும் என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு குறிப்பிடுகின்றார். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசுவாய் உடைய சீடர்களாக சீடத்திகளாக இருக்கக்கூடிய நமக்கு ஆண்டவர் சொல்லக்கூடிய பாடம் இதுதான். நீ திறப்பதற்கு தயாராக இருக்கிறாயா? பிறருக்காக அவருடைய கவலை போக்கக்கூடிய ஒரு திறவுகோலாக நீ இருக்க போகிறாயா? உன்னுடைய வாழ்க்கையிலே நீ ஒரு திறவுகோலாக உனக்கு நீ இருக்க போகிறாய் என்ற கேள்விகளை எழுப்புகிறார். சிந்திப்போம். கடவுளுடைய அருளை ஆசீரை பெற்றுக்கொண்ட மனிதர்களாக மாறுவோம். ஆமேன்.